இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், தோசை மாவு. தம்பி திடீர்னு பணியாரம் வேணும்னு கேட்டான். இனிப்பு பணியாரம் வேணுமாமா. அதனால சரி ஓகே, தோசை மாவு எடுத்துகிட்டு வந்து கடையில் இருக்குது, அதனால் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து சரி சுட்டு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரி அதையும் ஒரு வீடியோவாக போடுவோமே அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேயா? என்ன ரொம்ப டைட்டாக இருக்குது, இருங்க கத்தி எடுத்துட்டு வந்துடுறேன். கத்திரிக்கோல் எடுத்துட்டு வந்துட்டேன். ஓகே, இப்போ பிரித்து ஊற்றிடலாம். ஏன்னா இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குமா, கெட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, மாவு ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், இருக்கட்டும். வடைச்சட்டி வச்சாச்சு. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாவு காய்ச்சணும்ல வெல்லம், ஏன்னா இனிப்பு பணியாரம் தானே செய்ய போகிறோம், அதனால வந்து பாவு காய்ச்சணும். சும்மா கொஞ்சமாக போதும், இந்த அளவுக்கு போதும், சரிங்களா? இப்போ வெல்லத்தை முணுக்கிட்டு வந்துடலாம். ஓகேயா? நல்லா முணுக்கிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே இப்போ இது கொஞ்சம் இது கொதிக்கட்டும். வெல்லம் சும்மா கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நீங்கள் எவ்வளோ செய்வீங்களோ அதுக்கு தகுந்தபடி அளவாக எடுத்துக்கோங்க, போதும். நல்லா முணுக்கிட்டே இது கூட 2 ஏலக்காய் முணுக்கிக்கலாம். ஓகேங்களா? ஏலக்காய் இதுதான் ஏலக்காய் வேணுமா?
என்ன நடக்கிறது?
நீ தானடா இனிப்பு பணியாரம் வேணும்னு கேட்ட. இனிப்பு பணியாரம் ஏலக்காய் வந்து நல்லா மணமாக இருக்கும், அதுக்கு தான். அது வந்து அப்படியே 1 2 முணுக்கி கொதிக்க தானே விட போகிறோம். போட்டுக்கலாம். அங்கே பாருங்க, தண்ணி சூப்பராக கொதிச்சிருச்சா தெரியுதா? இப்போ இதில் வந்து இதை அப்படியே போட்டுடலாம். அள்ளு அள்ளி உள்ளே போடு. ஹாய், இங்கே பாருங்க, அவ்வளோதான் கொதிச்சிருச்சு நல்லாவே. வெள்ளம் கரைஞ்சிருச்சு சூப்பராக. இந்த பாருங்களேன், இந்த மாதிரி கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நம்ம வந்து வடிகட்டிடலாம். சரியா? அப்படியே வடிகட்டினா வடிகட்டி சோழியை முடிச்சு விட்டுரும். அதனால் கொஞ்ச நேரம் ஆற வச்சு தான் வடிகட்டணும், சரிங்களா? யார் வீட்டில் சாயந்தர டயத்தில் குழந்தைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணுமே, ஸ்கூல் விட்டு வந்தோடனே என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா, அதாவது மாவு ஆட்டி தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா டக்குன்னு இதே மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுத்துருங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். சரிங்களா? இப்போ ஆறிடுச்சுமா. கொஞ்சம் இதில் இருக்கப்ப தூக்கி ஊற்றிடலாம், இல்லைன்னா ரொம்ப இதாகிக்கிறோம். வடிகட்டிக்கோங்க, அப்போ தான் அதில் இருக்கிற கல் மண் தூசி எது இருந்தாலும் அப்படியே போயிடும். ரொம்ப ஆற விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அதில் வந்து விழுகாது, அவ்வளோ சீக்கிரம் வந்து வடியாகாது. இங்கே பாருங்களேன், இப்போயே அப்படியே தேன் மாதிரி வடியுது பாருங்க. சரிங்களா? தெரியுதா? ஆமாம். அதனால கொஞ்சம் ஆறுனா இந்த மாதிரி இரும்பு வடிகட்டியில் கண்டிப்பாக வடிகட்டுங்க. துணி வடிகட்டியில் பண்ணிடாதீங்க, இலையிரும் துணி. ஓகே, இங்கே பாருங்க, பாவை ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? இல்லைன்னா கீழே போய் அப்படியே ஜவ்வாட்டம் ஒட்டிக்கும். கலர் பாருங்கள் எப்படி மாறிடுச்சுன்னு பார்த்தீங்களா? மாவுமே பாருங்கள் தண்ணி ஆயிடுச்சா அதை ஊற்றினோடனே. அதே மாதிரி ஊற்றுறப்போ ஒவ்வொரு டைம் வந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கீழே அடியில் வெல்லம் போய் நின்றுக்குமா அப்படின்னு. மாவு கொஞ்சம் அதிகமாகவே நான் எடுத்துட்டேன், உங்களுக்கு அளவுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, வாங்க ஊற்றலாம். ஹாய், இங்கே பாருங்க, அடுப்பை பற்ற வச்சு பனியாரக்கல் வச்சாச்சு. அதில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டுட்டேன், ஊற்றிக்கோங்க. ஏன்னா கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். இதில் பிடிக்காது, ஏன்னா இது வெயிட் இல்லாத கல். இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, சட்டி நல்லா காஞ்சிருச்சு, தெரியுதா? ஆமாம். இந்த டயத்தில் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஊற்றிக்கலாம். இந்த கல் வந்து வெயிட் இல்லாத கல்லுங்க, அதனால வந்து சீக்கிரம் வந்து நடுவில் வந்து பணியாரம் வந்து ரொம்ப அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். சிம்மில் வச்சே தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பொறுமையாக ஊற்றணும். இந்த வெயிட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கல் கிடையாது, வெயிட் கல் கிடையாது. ஊற்றியாச்சு, கொஞ்ச நேரம் வேகட்டும். இங்கே பாருங்க, 3 இது வெந்துருச்சு, பரட்டி போட்டேன். ஏன்னா அது கருகி போயிடும். அதனால நெக்ஸ்ட் இந்த இது இந்த பாருங்க வெந்திருக்கு, சூப்பராக வருது பாருங்க. அதாவது நம்ம பணியாரத்துக்குன்னு மாவு அரைக்காமையே வீட்டு தோசைக்கு இட்லிக்கு மாவு அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாவை வச்சு சும்மா வேற லெவலில் வந்து பணியாரம் சுட முடியும். சரிங்களா? பார்த்தீங்களா, சூப்பராக வெந்திருக்கு. இது வந்து நடுவில் தீ அதிகமாக எரிகிறனால என்ன அப்படின்னா சீக்கிரம் வந்து வெந்துடும். அதனால அதை நான் சீக்கிரமாகவே பரட்டி விட்டேன். இதை எடுக்கிறதுக்குள்ளேயே அதில் இன்னொன்றுமே நம்ம ஊற்றிடலாம். சரிங்களா? இங்கே பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு. சிக்கூசி வச்சு எடுக்கணும், இதில் நான் இதை வச்சு எடுக்கிறேன். இங்கே பாருங்க, சூப்பராக வெந்திருக்கா.
இப்போ இதையும் பரட்டி விட்டுக்கலாம். மற்ற எல்லாத்தையும் பரட்டி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு இது மாதிரி மரத்தில் கொடுத்துருந்தாங்கங்க, அதை காணோம். அதனால நான் இதை வச்சு இது பண்ணுறேன். நீங்கள் வந்து சிக்கூசி இருக்கு இல்லையா, அதை வச்சும் பண்ணலாம், திருப்பி விடலாம், அதுலேயும் நல்லா வரும் சிக்கூசிலையும். இப்போ இது எல்லாமே பரட்டி விட்டாச்சு. இப்போ நடுவில் ரொம்ப கல் சூடு ஏறிடும். அதனால் லைட்டாக எண்ணெயை விட்டு நடுவில் நம்ம ஊற்றி விட்டுறலாம், சரிங்களா? ஏன்னா இல்லைன்னா நடுவில் ரொம்ப இதாயிரும். இங்கே பாருங்க, எடுத்தாச்சு பனியாரம். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. செமையாக இருக்கா? என் பையன் தின்னு பார்த்துட்டான், சூப்பராக இருக்குது அப்படின்ட்டான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகேயா? டன்னா.
ஏதோ ஒரு ஊரில் திருவிழா.